யூதா தேசத்திலிருந்து பாபிலோன் தேசத்துக்கு அடிமைகளாய் கொண்டு போகப்பட்ட தானியேல், அனனியா, மிஷாவேல், அசரியா என்கிறவர்கள். இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்கிறது அங்கே பாபிலோன் தேசத்திலே அவர்களுக்கு வைக்கப்பட்ட பெயர்கள். தானியேலுக்கே பெல்ஷாத்தார் என்று சொல்லி அவர்கள் பெயர் வைத்திருந்தார்கள். ஆனால் நம்ம தொடர்ச்சியாக அப்படியே வேதத்தில் வாசித்தபடினாலே பாபிலோனியர்கள் வைத்த பெயரை வைத்தே நம்ம பல காரியங்களை வாசிக்கிறோம். ஆனால் அவருடைய பெயர் அனனியா, மிஷாவேல், அசரியா. அவர்கள் ராஜா நிறுத்தின, நேபுகாத் நேச்சார் ராஜா நிறுத்தின பொற்சிலையை வணங்க மாட்டோம் என்று சொல்லி அவர்கள் தைரியமாக அந்த இடத்துல சொல்லுகிற ஒரு வார்த்தையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நான் மீண்டுமாய் கூட அந்த காரியத்தை முக்கியத்துவப்படுத்துகிறேன். கர்த்தரிடத்திலே கர்த்தரை ருசித்த ஒரு மனிதர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று சொல்லி இவருடைய வாழ்க்கையை நான் பார்க்கிற பொழுது, அவர்கள் அந்த தேசத்துக்கு அடிமையாய் கொண்டு போகப்பட்டவர்கள். தங்களுக்கு முன்பதாக சாதகமில்லாத ஒரு சூழ்நிலை, தேசத்தின் நல்ல ஒரு பதவி உயர்வில் இருக்கிறார்கள். ஆனால் கர்த்தருக்கு விரோதமான ஒரு காரியம் அந்த தேசத்திலே அவர்கள் அந்த காரியத்துக்குள்ள திணிக்கப்படுகிற பொழுது அதற்கு தங்களை ஒப்பு கொடுக்காதபடிக்கு அவர்கள் அந்த தேசத்திலே அடிமைகளாய் கொண்டு போகப்பட்டிருந்தாலும் தங்களுக்கு முன்பதாக சாதகமான ஒரு சூழ்நிலை இல்லாமல் இருந்த அந்த சூழ்நிலையிலும் இந்த காரியத்துக்கு ஒத்து போகவில்லை என்று சொன்னால் தன்னுடைய உயிரே போய்விடும் என்ற சூழ்நிலை இருந்த பொழுதிலும் அவர்கள் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னன்னு சொன்னா, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அருமையான தேவச்சனமே, இந்த ஆண்டு முடிவிலே ஏன் நான் கர்த்தரை அதிகமாய் துதிக்க வேண்டும் என்று சொன்னால் சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஒரு காரியம்தான். என் வாழ்க்கையில சாதகமில்லாத சூழ்நிலை இருக்கலாம், அல்லது நான் எதிர்பார்த்த காரியம் எனக்கு நடக்காம போயிருக்கலாம், அல்லது இந்த வருஷத்துல நான் பல வியாதி படுக்கையில போயிருக்கலாம், அநேக பண கஷ்டங்கள், குடும்பத்திலே சமாதானம் இல்லாத சூழ்நிலைகள், பல நெருக்கங்கள் மத்தியிலே போயிருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் எனக்கு இப்படிப்பட்ட காரியத்தை அனுமதித்தாரே என்று சொல்லி தேவனுக்கு விரோதமாய் முறுமுறுக்காம கர்த்தர் என்னை எந்த வழியில் நடத்தினாலும் அதிலே தேவனை நான் மகிமைப்படுத்துகிறதற்கு கடனாளியா இருக்கிறேன் என்று சொல்லி நாம் விசுவாசத்தோடு கர்த்தரை மகிமைப்படுத்துகிற பொழுது நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் மகிமைப்படுவார். அருமையான தேவச்சனமே, அவர்கள்தான் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே கர்த்தரை அதிகமாய் ருசிக்கிறவர்கள். அப்போ இவர்களுடைய வாழ்க்கையில தேவனிடத்திலிருந்து எதையோ எதிர்பார்த்து அல்ல, தேவனையே எதிர்பார்த்து இருந்தபடினாலே அவர்கள் சொல்லுகிற வார்த்தை, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன். அப்ப இந்த வசனத்தை வாசிக்கிற பொழுது இந்த வருஷத்துல கூட நமக்கு பல காரியங்கள் சாதகமான சூழ்நிலை இல்லாமல் இருக்கலாம், பல நெருக்கங்களை அனுபவித்திருக்கலாம், பல பாடுகளை அனுபவித்திருக்கலாம். ஆனால் ஒரு காரியத்தை நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம தேவன் எதையாவது கொடுத்தார் என்பதற்காக தேவனை துதிக்க கூடாது. தேவன் எனக்கு கொடுத்தாலும் கொடுக்காமல் போனாலும் எனக்கு தேவன் இருக்கிறார் என்கிற அந்த ஒரு விசுவாசத்தில் நிற்கிறவர்கள் மாத்திரம்தான் கர்த்தரை துதிப்பார். நீங்க அப்படிப்பட்டவர்களாய் இந்த மாதத்தில் இருப்பீர்கள் சொன்னா, இனி வரப்போகிற வருஷத்திலே ஆண்டவர் நம்மை கொண்டு பெரிய காரியத்தை செய்வார். அப்படி அவர்கள் இருந்தபடினாலதான் தேசத்திலே இவர்களுடைய தேவன் மாத்திரமே தேவன் என்பதை ஆண்டவர் நிரூபிக்கும்படியாக அந்த அக்கினி சூளையிலே போடப்பட்ட பொழுது கூட அவர்கள் மத்தியிலே தேவன் இறங்கி உலாவினதை நாம் பார்க்கிறோம். அப்போ தேவன் அவர்களோடு கூட இருக்கிறார் என்பதை எல்லா ஜனங்களும் அறியத்தக்கதாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். இரண்டாவது ஒரு சம்பவத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் சொன்னா, அப்போஸ்தலர் 16வது அதிகாரம் 25வது வசனத்திலே, நடுராத்திரியே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக் கொண்டிருந்தார்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இவர்கள் தேவனை துதித்து பாடினார்கள் என்று சொன்னால், அப்போஸ்தலர் 16வது அதிகாரத்திலே 22வது வசனத்திலிருந்து 24வது வசனம் வரைக்கும் நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், அப்பொழுது ஜனங்கள் கூட்டம் கூடி அவர்களுக்கு விரோதமாக எழும்பினார்கள். அதிகாரிகள் அவர்களை வஸ்திரங்களை கிழித்து போடவும் அவர்களை அடிக்கவும் சொல்லி அவர்களை அநேக அடி அடித்த பின்பு சிறைச்சாலையில வைத்து அவர்களை பத்திரமாய் காக்கும்படி சிறைச்சாலைக்காரனுக்கு கட்டளையிட்டார்கள். அவர்கள் இப்போ தொழு மரத்திலே கால்கள் கட்டப்பட்டவர்களாக பவுலும் சீலாவும் அந்த லீசிரா பட்டணத்தில், அந்த பிலிப்பு பட்டணத்திலே அவர்கள் ஒரு குறி சொல்லுகிற பெண்ணிடத்திலிருந்து ஒரு அசுத்த ஆவியை துரத்தின பொழுது பொறாமையினாலே இப்பொழுது பவுலும் சீலாவும் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறார்கள் சொன்னா, அநேக அடிகள் அடித்து காயப்பட்டவர்களாக, சிறைச்சாலையிலே காக்கப்பட்டவர்களாக, கால்களிலே தொழுமரத்தினால் கட்டப்பட்டவர்களாக, கைகளும் கால்களும் கட்டப்பட்ட நிலைமையிலே அவர்கள் சிறைச்சாலையில் இருக்கிறார்கள். நான் ஆரம்பத்தில் சொன்னது போல சாதகமான சூழ்நிலை எதுவுமே இல்லை. சரீரத்திலே அடிகள் பட்டு அவமானப்பட்டு ரத்தம் சிந்தி இப்ப தொழுமரத்திலே கால்கள் கட்டப்பட்டு சிறைச்சாலையில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தேவனை துதித்து பாடி கர்த்தரை ஆராதித்ததை வேதம் நமக்கு சொல்லுகிறது. அருமையான தேவச்சனமே, இங்க இந்த ஆண்டிலே கூட நாம் அனுபவித்த தீமைகளை நினைத்து தேவனை நாம் துதிக்காமல் இருக்கக்கூடாது. கர்த்தர் நமக்கு நன்மை செய்தபடினால் அவர் நாம் துதிக்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில நாம் கடந்து வந்த எல்லா பாதைகளுக்காய் கர்த்தரை துதிக்க வேண்டியவர்களாக இருக்கும். ஒரு காரியத்தை மாத்திரம் நான் அதிகமாய் ரொம்ப வலியுறுத்துகிற ஒரு காரியம் என்று சொன்னால், தேவன் நமக்கு தந்த எல்லாவற்றிற்காகவும் தேவனை நாம் துதிப்போம் என்று சொன்னால் அதுதான் சரியான சூழ்நிலை. தேவனிடத்தில் உன்னை பெற்றுக்கொண்டேன், ஆகவே நான் கர்த்தரை துதிக்கிறேன் என்பது, கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன் என்பது யார் வேண்டுமானாலும் செய்யலாம்.
ஆனா தேவனை நன்றாய் ருசித்த ஒரு தேவனுடைய பிள்ளை தன்னுடைய வாழ்க்கையில அவன் கடந்து போகிற எப்படிப்பட்ட பாதைகளா இருந்தாலும், இந்த பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருந்த பொழுது கூட அவர்கள் தேவனை துதித்து அவருக்கு நன்றி சொல்லி பாடி கர்த்தரை ஆராதித்தார். நாம் துதிக்கிறோமா? நம்முடைய வாழ்க்கையில நாம் கடந்து போகிற பாதைகளிலே எத்தனை இடங்களிலே நாம் நெருக்கப்படுகிற பொழுது தேவனுக்கு விரோதமாய் முறுமுறுக்கிறோமா அல்லது தேவனை துதிக்கிறோமா? அருமையான தேவஜனமே, நான் மீண்டுமாய் வலியுறுத்துகிறேன், நாம் தேவைகளுக்காக கர்த்தரை தேடக்கூடாது. நம்முடைய தேவையே கர்த்தராய் இருப்பார் என்று சொன்னார். நிச்சயமாகவே பிறக்க போகிற ஒரு வருஷத்திலே கர்த்தர் நமக்காக பெரிய காரியத்தை செய்வார். பவுலும் சீலாவும் அங்கே சிறைச்சாலையிலே தேவனை துதித்து பாடின பொழுது தேவன் சிறைச்சாலை அதிரத்தக்கதாக தேவனுடைய பிரசன்னம் அந்த சிறைச்சாலையில வந்தது. ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்கிற பொழுது நீங்களும் சிறைச்சாலை இருக்கிறது போல ஒரு அடைக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் நீங்களும் கட்டப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம். ஆனா தேவனை துதித்து பாருங்களேன். தேவனை துதிக்கிற பொழுது கர்த்தர் உங்களுக்காக பெரிய காரியத்தை செய்யும்படியா தம்முடைய வல்லமையை கட்டளை. ஆகவே கர்த்தர் இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் மீண்டும் வலியுறுத்துகிறேன், இந்த மாதத்திலே கர்த்தருக்கு அதிகமாய் நீங்கள் துதிகளை சொல்லுங்கள், அதிகமாய் கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியத்தை செய்வார். நாம் ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தினாலே உடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். வருஷத்தினுடைய முடிவில் வந்திருக்கிறோம்ப்பா. இந்த மாதத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. இந்த மாதத்திலும் கூட கர்த்தரை அதிக அதிகமாய் துதிக்கிற ஒரு சூழ்நிலை எங்களுக்கு உருவாக்கி தாங்க. தேவன் கொடுத்தவைகளுக்காய் நன்றி சொல்லுகிற இருதயத்தை கொடுத்த ஆண்டவர், கர்த்தர் நடத்தின பாதைகளுக்காகவும் நாங்கள் நன்றி சொல்லணும். ஆண்டவரே, நாங்கள் ஒரு ஆவிக்குரிய முதிர்ச்சியுள்ள ஒரு தேவ பிள்ளைகளாக வாழ விரும்புகிறோம். எந்த சூழ்நிலையில கர்த்தரை துதிக்கணும். நீங்க நடத்துகிற எந்த பாதை, வியாதியா இருக்கட்டும், பலவீனமா இருக்கட்டும், குறைவுகளா இருக்கட்டும், அல்லது எங்களுக்கு விரோதமாக எத்தனை பேர் வந்தாலும் எல்லா சூழ்நிலைகளுக்கும் மத்தியிலும் நாங்கள் கர்த்தரை துதிக்கிறவர்களாக மாற்றுங்கப்பா. இந்த மாதம் முழுவதும் எங்கள் வாய் கர்த்தரை துதிக்கிற துதினால் நிரப்பப்படட்டும். தேவன் செய்த நன்மைகளை நினைக்கிற ஒரு இருதயத்தை எங்களுக்கு தாங்க. ஆண்டவரே, எங்கள் சபைகளிலும் எங்கள் குடும்பங்களிலும் கர்த்தருக்கு எப்பொழுதும் நன்றி பலிகளும் ஸ்தோத்திர பலிகளும் செலுத்துகிறவர்களாக எங்களை மாற்றும். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு வீடுகளிலும் தேவ பிரசன்னம் இறங்கி வரட்டும். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு சபைகளிலும் ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்குள்ளும் ஒவ்வொரு ஆண்டவரை இதை பார்க்கிற ஒவ்வொரு மக்களுக்குள்ளும் தேவ பிரசன்னம் நம்முடைய பிள்ளைகளை நிரப்பட்டும். அவர்கள் வாய் கர்த்தரை துதிக்கிற துதியினால் நிரப்பப்படட்டும். கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்யுங்க. ஆண்டவரே, பவுலும் சீலாவும் சிறைச்சாலை இருந்த பொழுது கட்டுகள் உடையத்தக்கதாக தேவ பிரசன்னமை இறங்கி வந்தது. சிறைச்சாலை கதவுகள் திறக்கும்படியாக தேவனுடைய வல்லமை வந்தது.
ஆண்டவரே, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அக்கினி சூளையில போடப்பட்ட பொழுது தேவன் அங்கே இறங்கி உலாவி நான் இருக்கிறவர் என்பதை நீங்க வெளிப்படுத்தினீங்கப்பா. அது போல உம்மை துதிக்கிற இடத்துல இப்படி பெரிய ஒரு அசைவு உண்டாகட்டும். நீர் அப்படி செய்கிறதுக்காய் நன்றி. எல்லா துதிகளும் மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.